வணக்கம். ஏலியன் அட்டாக் பாகம் 10. சாகசம் ஆரம்பமே. தோழிகள் இருவரும் தங்கள் விடுமுறை நாட்களை எவ்வாறெல்லாம் கழிக்கப் போகிறோம் என போட்ட திட்டமெல்லாம் வீணாய் போனதை எண்ணி ஒருவரை ஒருவர் நோக்கி கொண்டிருந்தனர். ஆனால் நம் முகிலனோ இவர்களுக்கு மாறாக இந்த விடுமுறை மிகவும் கோலாகலமாக இருக்கிற போகிறது என்றுதான் முழுமையாக நம்பியிருந்தான். காரணம், மர்மங்கள் அவனுக்கு பிடித்தமான ஒன்று என்பதே. சிறு வயதில் இருந்தே மர்மங்களை தேடி தேடி கண்டுபிடிக்கும் குணம் கொண்டவன் முகிலன். இன்று அவனுக்கு வேற்றுக்கிரக மனிதர்கள் உள்ளனர் என்பது தெரிந்ததும் உற்சாகமாகிவிட்டான். மேலும் அவர்கள் மூலம் வரும் பிரச்சனைகளுக்கு தாங்களே தீர்வாய் அமைய போகிறோம் என்பதை நினைத்து பார்க்கும்போது ஒரு புதுவித பரவசம் அவன் இரத்தத்தில் கலந்திருந்தது. இதுவரை யாரும் செய்யாத ஒன்றை தாங்கள் செய்யப்போவதை மனதிற்குள் நினைத்து ஒரு முறை தன்னை ஒரு சூப்பர் ஹீரோவாக நினைத்து பார்க்க பாவம் அவனாலேயே சகித்து கொள்ள முடியவில்லை போலும். ச்ச, நம்மளாவது சூப்பர் ஹீரோ அவராது என் வாயார சொல்லி சலித்து கொண்ட அதே நேரத்தில் சூப்பர் ஹீரோவா, யாரடா அது? மாயாவின் குரல் அவனின் கனவை கலைத்திருந்தது. அது ஒன்றும் இல்லை மாயா, அந்த ஏலியன்ஸ் கிட்ட இருந்து நாம தான் இந்த உலகத்தை காப்பாற்ற போகிறோம். அதனால தான் ஒரு நிமிஷம் நம்மளை சூப்பர் ஹீரோஸாக நினச்சி பார்த்தேன். பா, ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அவன் கூறிய மறுநொடி அணுவின் கண்கள் அவனை முறைக்க தொடங்கியிருந்தது. டேய், கனவு காண்றத இருந்தா உனக்கு மட்டும் காணு, அதில் எதுக்கு எங்களை இழுத்து விடுற? எங்களுக்கு ஹீரோஸ் ஆகணும்னு ஆசை இல்லை, ஒன்றும் இல்லை. அவளின் மெல்லிய அழகு உதட்டை முறுக்கி கொண்டு தன் தம்பியிடம் செல்லமாக கோபித்து கொண்டாள். எங்க என்ன மூஞ்சியை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம், அப்போ ஒத்துக்கிறேன் உங்களுக்கு ஹீரோ ஆகணும்னு எந்த ஆசையும் இல்லைன்னு. முகிலன் ஏதோ ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு விஷமமாய் கூறுகிறான் என்பதை மாயாவிற்கு புரிந்தது. அதே சமயம் முகிலன் பார்த்த பார்வையில் தன் முகத்தை இரு கைகளால் மூடிக்கொண்டு கரங்களுக்கு பின்னே புன்னகையை உதிர்ந்து கொண்டிருந்தாள் அனு. சொல்லுங்கள் மிஸ் அனு அக்கா, இந்த ஏலியனோட சண்டை போடுறது இதெல்லாம் உங்களுக்கு என்ன பெரிய விஷயமா? நீங்கள் பார்க்காத ஏலியனா இல்லை போடாத சண்டையா? எத்தனை தடவை ஜெயிச்சிருக்கீங்க? அப்படின்னா நீங்கள் ஹீரோ தான் என குழந்தை போல் கேட்டான் முகிலன். மாயாவும் அவனுடன் சேர்ந்து கொண்டு சொல்லுங்கள் அக்கா சொல்லுங்கள், ஏன் முகத்தை கைக்குள்ள மூடி வச்சிருக்கீங்க என்று ஆதித்ய சேனலில் வரும் சொல்லுங்கள் டாடி சொல்லுங்கள் தோரணையிலே கேட்டாள். இவ்வளவு நேரம் தனது மொபைலில் யாருக்கோ கால் செய்ய முயற்சித்து கொண்டிருந்த வில்சன் இவர்களின் பேச்சை காதில் வாங்கியதால் சற்று ஏறெடுத்து அணுவை பார்த்தார். பின் கண்களை அகல விரித்து கொண்டு, ஏலியன்ஸ் கூட சண்டை போட்டிருக்கீங்களா என சந்தேக குரலில் அவளை நோக்கி கேள்வி எழுப்பினார். அவரின் கேள்வியில் இருக்கும் உள்ளர்த்தம் எவருக்கும் புரியவில்லை அவரை தவிர. ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா சின்ன வயசுல விளையாடுறது தான் என அவள் சொல்லி முடிக்கும் முன்னே முகிலன் முந்தி கொண்டான். ஆமா சார், நான் தான் ஏலியன், அவ ஏலியன் மாஸ்டர், அவ என் கூட சண்டை போட்டு தான் ஜெயிச்சிருக்கா. நிஜ ஏலியன் கிட்ட போனா மேடம்க்கு கதி கலங்குறாது என சிரித்து கொண்டே கூறி, ஆனா என்னம்மா அடி அடி அடிப்பா தெரியுமா, இப்ப நினைச்சா கூட வலிக்குது என அடிய வாங்காத தன் கையை தடவி கொண்டான்.
அதன பிறகு டாக்டர் வில்சன் தான் நினைத்தது போல் எதுவும் இல்லை என்று பெருமூச்சு விட்டு கொண்டார். ஆமா சார், நீங்க ரொம்ப நேரமா யாருக்கோ ட்ரை பண்றீங்களே, யாருக்கு சார் என்று வில்சன் கையில் இருந்த மொபைல் போனை பார்த்து கொண்டு அனு கேட்ட நொடி வில்சன் படக்கென தன் மொபைலை பேண்ட் பாக்கெட்டில் பதுக்கினார். அதை கவனித்த அணுவிற்கு அவரின் பதட்ட முகமே அவர் எதையோ மறைக்கிறார் என்பது புரிந்தது. இதை கவனித்த மாயா, சார் நீங்க எதையும் எங்ககிட்ட இருந்து மறைக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் எதையும் வெளியே சொல்ல போறதில்லை, நீங்க எங்களை நம்பலாம் என்று அவருக்கு தைரியம் கூறினாள் மாயா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என்னோட அசிஸ்டன்ட் மோகனுக்கு தான் கால் பண்ண ட்ரை பண்ணுறேன், இங்கே சிக்னல் வீக்காக இருக்குது, அதனால தான் வச்சேன், வேற ஒன்றும் இல்லைம்மா என்றவர் ஏதோ சொல்ல வந்து வாயை மூடிக்கொண்டார். ஓ அப்படியா சார், அப்படின்னா நீங்கள் வெளியே போய் ட்ரை பண்ணலாமே என்று மாயா கூற, இல்லைம்மா நான் அப்புறமா பேசிக்கிறேன், இப்போ அந்த மெஷினை பார்க்கலாம், எனக்கு அது எங்கே இருக்குன்னு காட்டுங்க என்றவரின் முகம் மற்றும் வார்த்தைகள் படபடப்பில் ஆழ்ந்திருந்தது. இதை மூவரும் கவனித்திருந்தாலும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த இயந்திரம் இருந்த இடத்தை நோக்கி நகர்ந்தனர். இதுதான் சார் அந்த மெஷின் என்று கூறி மாயா அதன் மேல் இருந்த துணியை நீக்கி அதை காண்பித்தாள். அதை உற்று நோக்கிய வில்சன், இது ரொம்ப நேரத்துக்கு அதோட வேலையை காட்டாது, நம்ம போனுக்கு வர்ற ஓடிபி நம்பர் மாதிரி தான் இது, அதோட வேலை முடிஞ்சதும் கொஞ்ச நேரத்திலேயே டிஸ்யூஸ் ஆயிடும், அப்புறம் அதால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று வில்சன் பெரும் அதிர்ச்சியை முன்வைத்தார். மூவர் மைண்ட் வாய்ஸிலும், இதுக்குத்தான் இவ்வளவு அக்கப்போரா, இது தெரிஞ்சிருந்தா இவ்வளோ பயந்திருக்க மாட்டோமே என்ற வார்த்தைகள் தான் ஓடியது. வில்சன் அந்த மெஷினில் இருந்த ஒரு பட்டனை அழுத்திய உடனே அது சிறிய டென்னிஸ் பால் அளவிற்கு மாறியது. இனி இது நமக்கு தேவையில்லை பசங்களா என்று கூறிவிட்டு வில்சன் அறையை விட்டு வெளியே சென்றார். அவர் பின்தொடர்ந்து அணுவும் மாயாவும் சென்றனர். ஆனால் முகிலன் மட்டும் அந்த பந்தின் மீது வைத்த கண்ணை அதில் இருந்து எடுக்கவே இல்லை. அது எப்படி ஒரு பொருள் எதுக்குமே தேவையில்லாமல் இருக்கும்? உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் எதுக்கும் உபயோகப்படாமல் இருக்காது, இதுவும் எதுக்காவது பிரயோஜனப்படும் என்று கூறி அதை எடுத்து தன் பேண்ட் பாக்கெட்டில் மறைத்து வைத்துக் கொண்டான். அவன் கூறியது ஒரு வகையில் உண்மையே. வில்சன் கண்ணனுடன் வெற்று கிரகத்திற்கு சென்ற பொழுது இதேபோல் ஒரு கருவியை பார்த்திருந்தார். அதை கண்ணன் ஓடிபி போல என்று அறிமுகப்படுத்தியிருந்தார். அதை மனதில் வைத்துக்கொண்டு இதுவும் அதுவாக தான் இருக்கும் என்று வில்சன் கணித்திருந்தார். ஆனால் அந்த கிரகத்தில் செய்யும் பல பொருட்களுக்கு இதுதான் உருவ வடிவம் என்பது வில்சனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. உண்மையில் சொல்ல போனால் அது ஒரு கேமராவே. இந்த கேமரா மூலம் கண்ணின் வாட்ச் மூலம் ஒளிபரப்பாகிய அதே ஸ்கிரீனில் தற்போது இவர்களின் உரையாடலும் ஒளிபரப்பப்பட்டது. அதே இரண்டு உருவங்கள் இதை கண்காணித்துக் கொண்டிருந்தது. அந்த இரு உருவங்களில் ஹெட்டை நோக்கி மற்றொரு உருவம், ஹெட், நிஜமாவே இவங்க இந்த போரை நிறுத்திடுவாங்களா? அவங்களால கண்டிப்பாக இதை செய்ய முடியுமா? எனக்கு சந்தேகமாகவே இருக்கு என்று சற்று பயம் கலந்த பதபதப்பு தோரணையில் கூறியது. அதற்கு மென்மையாக சிரித்த ஹெட், சரி உன்னோட பயத்தை நீயே போக்கிக்கோ, போய் அவங்களுக்கு இந்த உண்மையை புரியவை, போ போய் போரை நிறுத்த சொல்லி அவங்க கிட்ட கேட்டுப்பாரு என்று அந்த மற்றொரு உருவமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை ஹெட் கொடுத்தார்.
என்ன சொல்கிறீர்கள் ஹெட்? நான் அங்கே போகலாமா? எனக்கு அனுமதி இருக்கா? என்று ஒருவித மகிழ்ச்சியும் ஆர்வமும் கலந்த ஒரு குரலில் அந்த மற்றொரு உருவம் கேட்டது. இதுவரை இல்லதான், ஆனால் இப்போல இருந்து அனுமதி கொடுக்குறேன். நீ நம்ம கிரகத்தோட அமைதி தூதுவனா பூமிக்கு போக போற என்று கூற அந்த மற்றொரு உருவத்திற்கு மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்பும் ஆவலும் கூடியிருந்தது. இந்த போரை நிறுத்த நான் எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன் ஹெட். எந்த உயிர் சேதமும் இருக்கக்கூடாது. அதுதான் என்னோட ஆசை. இதுக்கு நான் தயார் என்று ஒரு வீரனின் தோரணையில் மற்றொரு உருவம் கூறியது. நிச்சயமா நீ இதை செஞ்சு முடிப்ப. அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் ஒரு விஷயத்தை நான் மறந்துட்டேன். நம்ம சாராவும் சோரோவும் அங்கே தான் இருக்காங்க. அவங்கள வேற கூப்பிடணும்னு நினச்சேன் என்று கூறிக்கொண்டே ஹெட் தன் முன் தெரிந்த ஸ்க்ரீனுக்கு அருகிலிருந்த பட்டன்களை ஏதோ செய்ய முன்வந்தார். ஆனால் இப்போ அவங்கள கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை ஹெட். நான் அங்கே போய் அவங்கள கவனிச்சுக்கிறேன். எனக்கு அவங்களோட உதவி தேவைப்படலாம் என்று மற்றொரு உருவம் அவரை பார்த்து கூற மெல்லிய புன்னகையுடன் சரி என்பது போல் கண்ணசைத்தார் ஹெட். தலைவரின் வழிகாட்டுதல்படி மற்றொரு உருவத்தின் பூமியை நோக்கிய பயணம் தற்போது தொடங்கியது. அதே சமயம் மூன்று நண்பர்களின் சாகச பயணமும் இதே நேரத்தில் மறைமுகமாக தொடங்கியது.